ஆனால் இன்னொரு சிலர்கள் இருக்கிறார்கள், கடுமையாக எதிர்த்தவர்கள் உண்டு, கடுமையாக ஏசியவர்கள் உண்டு. ஆனால் அவர்களுக்கு பிற்காலத்தில் அல்லாஹு தஆலா ஹிதாயத்தை கொடுத்திருக்கிறான். உதாரணத்துக்கு அபூஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள், இவரும் இளைஞராக இருந்தவர் தான். புகாரி நீங்கள் பார்க்கலாம். ரசூலுல்லாஹிட்ட சொல்வார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் இளைஞராக இருக்கிறேன், எனக்கு திருமணம் முடிப்பதற்கு வசதி வாய்ப்பு இல்லை, நான் தப்பான வழியில் போய்விடுவோனோ என்று பயப்படுகிறேன் என்றெல்லாம் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஆலோசனை கேட்டவர் அபூஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். அவங்களுக்கு அம்மா இருந்தாங்க. ஒரு நாள் அழுது கொண்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில் வந்து சொல்கிறார், சஹீஹ் முஸ்லிமில் நீங்கள் பார்க்கலாம், அஸ்மாஅத்னி ஃபீக மா அக்ரா, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உங்கள் விஷயத்தில் எதை சொல்வதை நான் வெறுக்கிறேனோ அந்த மாதிரி வார்த்தைகளை என்னுடைய தாய் என்னிடத்தில் சொல்லுகிறார். ஒரே என் பிள்ளையை கெடுத்து குட்டியை சோற ஆக்குனது யாரு? இந்த ஆளுதான். இவன் இந்த கூட்டத்துல போய் சேர்ந்துதான் எல்லாம் தர்கா வேணா, அது வேணா, இது வேணான்னு போன்று யாரை இந்த ஏகத்துவ கொள்கை சொன்னார்களோ அவர்களே திட்டி தீர்ப்பதை வயது முதிர்ந்தவர்களை பார்க்கலாம். அது மாதிரி அபூ ஹுரைராவுடைய தாயார் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் விஷயத்தில் ரொம்ப மோசமான வார்த்தைகளை திட்டுகிறார். அது என்னால கேட்க முடியல அல்லாஹ்வின் தூதர் அவர்களே. எனவே இந்த அபூ ஹுரைராவுடைய தாய்க்கு ஹிதாயத்து கிடைக்குமாறு நீங்கள் துவா செய்யுங்கள். அல்லாஹ் நீங்க கொஞ்சம் துவா செய்யலாமே, செஞ்சா அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதே அப்படின்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய் அபூ ஹுரைரா சொல்கிறார், அல்லாஹும்ம ஹதி உம்மு அபி ஹுரைரா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள், இறைவா இந்த அபூ ஹுரைராவுடைய தாய்க்கு ஹிதாயத்தை நீ கொடு. அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக ஏசி திட்டி பேசிக்கொண்டு இருந்த ஒருவர் பேசிக்கொண்டு இருக்கிறார் என்பதற்காக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அமைதியாக போய்விடவில்லை, ஒதுங்கி போய்விடவில்லை. என்ன செய்கிறார்? அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்திலே வந்து எப்படியாவது என்னுடைய தாய் ஏகத்துவ கொள்கைக்கு வந்துடணும். எவ்வளவோ மக்கள் ஏகத்துவ கொள்கையின் பக்கம் வந்திருக்கிறாங்க, எத்தனையோ மக்கள் ஏகத்துவ கொள்கையின் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள், என்னுடைய தாய் வராமல் போய்விட்டாள் என்று கவலைக்கு மேல் கவலைப்பட்டு யாருடைய ஒரு துவாவின் மூலமாக கூட அல்லாஹு தாலா ஹிதாயத்தை தந்து விடலாமே என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்கிறார்கள். அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்கிறார். இதை கேட்டதற்கு பிறகு வீட்டுக்கு போகிறார். வீட்டிலே குளித்துக் கொண்டிருந்த அவருடைய தாயார் அபூ ஹுரைரா அங்கே வெளியே நில்லுங்கள் என்று சொன்ன பிறகு சொல்லுவார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன், முகமது அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அந்த தாய் சொன்ன அந்த வார்த்தை அபூ ஹுரைராவுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை, அன்பை கொடுத்தது.
எவ்வளவு நாள் பார்த்துங்க, எவ்வளவு திட்டி இருக்கிறார், எவ்வளவு ஏசி இருக்கிறார், அதுக்காக இந்த கலடெல்லாம் வராது, இது மூக போட்டு தொலைஞ்சு போகட்டும் அப்படி கழி விட்டு விடக்கூட இல்லை. எப்படியாவது என்னுடைய தாய் ஏகத்துவ கொள்கைக்கு வந்துவிட வேண்டும் என்று ரெண்டு முயற்சி பண்ணினார். அது மாதிரி உங்களுடைய பெற்றோர்கள் ஏகத்துவ கொள்கைக்கு இல்லைன்னா சொல்லிட்டே இருங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு செய்தியை கேட்பாங்க. இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு அழைத்துட்டு வாருங்க. என்றாவது ஒரு செய்தி அவருடைய காதுகளில் அவருடைய உள்ளங்களில் என்ன செய்து விடலாம், மாற்றி விடலாம். முக்கியமாக ஒரு இளைஞனாக இருக்கக்கூடிய நாம் எப்படி நல்லவனாக இருக்கணுமோ நம்முடைய பெற்றோர்களும் அது மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படணும். அது இன்று ஒன்று நாள் இரண்டு நாள் அல்ல, என்றாவது ஒரு நாள் கூட ஹிதாயத்தை அல்லாஹ் கொடுக்கலாம்.